நாடாளுமன்றத்தில் அது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்து அவருடைய புகழுக்கு வந்து களங்கம் கற்பிக்கிற மாதிரியோ அல்லது அவரை ஒப்பிட்டோ வந்து பேசி இருக்கக்கூடாது, பேசியிருப்பதை தவிர்த்திருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய பார்வைங்க. ஆனால் இதே சமயத்தில் அம்பேத்கரை பயன்படுத்தி கொண்டு சில பேர் வந்து இப்போ வந்து அண்மை காலமாக அம்பேத்கர் வெறும் புகழ் பாடுறாங்க. அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக, அவங்களுடைய கட்சியினுடைய முன்னேற்றத்துக்காக, அமைப்புடைய முன்னேற்றத்துக்காக அம்பேத்கர் பயன்படுத்துறாங்களே தவிர அம்பேத்கர் என்ன லட்சியத்துக்காக வாழ்ந்தாரோ, என்ன சொன்னாரோ அந்த பிரச்சனைகளை வந்து பேசுறதுக்கு யாருமே கிடையாது, எதிர்த்து போராட்டத்துக்கு யாருமே இல்லை. இப்போ மாஞ்சோலை தேயிலை தொண்டார்கள் 90% ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் மக்கள் தான். யாராவது வந்து நிற்கிறாங்களா? சரி, நாங்கள் உள்ளொதுக்கீடு வந்து பட்டியலின மக்களுக்காக தான் நிற்கிறோம், அது யாராவது பேசுறாங்களா? அப்போ பிரச்சனைகளை மறக்கடித்து விட்டு அம்பேத்கர் கொள்கையிலிருந்து தூரத்தில் போயிட்டு அம்பேத்கரை மட்டும் போலியாக பேசக்கூடிய அரசியல்வாதிகள் புதுசு புதுசா புட்டீசல் போல நேற்று மழை மழையில் இன்னைக்கு காலம் உருவாக நிறைய பேர் உருவாகிட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.